இப்பெல்லாம் நம்ம ஊர் டிவி விவாதங்கள்ல உருப்படியா ஏதாவது நடக்குதோ இல்லையோ, உருப்படி இல்லாத விஷயங்கள் ஓராயிரம் நடக்குது. அதுவும் நம்ம ஊர் டிவி விவாதங்களுக்கெல்லாம் சங்கிகள் எதுக்கு வர்றாங்கன்னு யாருக்குமே தெரியல. இன்னைக்கு தேதிக்கு சங்கிகளை விவாதத்துக்கு கூப்பிடுறதெல்லாம் கிட்டத்தட்ட சொந்த காசுல சூன்யம் வச்சுக்கிற மாதிரி தான். உனக்கு ஆடவும் தெரிய மாட்டேங்குது, சூத்த மூடிக்கிட்டு ஓரமா உக்காடுறான்னா கேட்கவும் மாட்டேங்கிறா அப்படிங்கிற மாதிரி சங்கிகள்கிட்ட பேசுறதுக்கு பாயிண்ட் கிடையாதுங்கிறதெல்லாம் ஊர் உலகத்துக்கே தெரியும். அப்புறம் என்ன கணக்குல விவாதங்கள்ல வந்து உக்காந்துக்கிட்டு சங்கிகள் முக்கறாங்க முனகிறாங்கன்னு எனக்கு தெரியல. அதுவும் பிஜேபிக்கு ஃபேவரா பேசுறது, பிஜேபியை பாராட்டி பேசுறதெல்லாம் சாஃப்ட் சங்கிகள் மத்தியிலேயே அவ்வளவா ஆர்வம் இல்லாத ஒரு விஷயமா தான் இருக்குது. அதே பிஜேபி தான்ப்பா இந்துக்களுக்கு பாதுகாப்பு, அதுக்காக அவங்க பண்ற கொடுமைகளை எல்லாம் நம்ம கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு தான் ஆகணும். கொடுமையே இல்லாமல் இருக்கணும்னா எப்படி, கொஞ்சம் கொடுமை இருக்க தான் செய்யும், அதை அட்ஜஸ்ட் பண்ணி போனாதான் இந்துக்களுக்கு அவங்க பாதுகாப்பா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மையமான மனநிலையில தான் சாஃப்ட் சங்கிகளே இருக்கிறாங்க. ஆனாலும் பார்ப்பன சங்கிகள்லாம் அடங்கின பாட காண. அப்படித்தான் நேத்து தந்தி டிவி விவாதத்துல வந்து உக்காந்து ஒரு பிராமண சங்கி ஆத்தா அம்மான்னு அவ்வளவு அழகா தமிழ் பேசுறாரு. அதே மாதிரி அந்த பக்கம் ஊழல் ஒழிப்பு போராளி உலக உத்தமர் ஜவுக்கு என்னையா நீ கேன புண்ணக மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருக்கிற அப்படின்னு அவ்வளவு அழகா தமிழ் பேசுறாரு.
சார், எதுக்காக உங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டி வந்திருக்காங்க?
ஆ? ஓகே. ஆஸ்பத்திரிக்கு எதுக்குயா கூட்டு வருவாங்க? கேன மாதிரி கேள்வி கேட்க.
நான் வந்து கெட்ட வார்த்தை பேசி நான் ஆரம்பிக்கட்டுமா?
இல்ல இல்ல கே
நான் ஓத்தா அம்மான்னு பேசட்டுமா?
இல்ல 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 no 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 no.
நான் ஓத்தா அம்மான்னு பேசட்டுமா? நீங்க கேட்பீங்களா? ஒத்துக்குவீங்களா?
ஆக்சுவலாக இந்த மாதிரி விவாதங்களில் வந்து உக்காந்துக்கிட்டு சம்மந்தா சம்மந்தம் இல்லாமல் பேசி ஆட்டையை கலைக்கிறது, குட்டையை குழப்புற வேலையெல்லாம் இனிமேல் சங்கிகள் மத்தியில் அதிகமாயிட்டே தான் போவான். ஏன்னா அவங்ககிட்ட பேசுறதுக்கு எதுவும் கிடையாது. அவங்கக்கிட்ட இருந்த விஷயங்கள்லயே ரெண்டு தான் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஒன்று, மோடி மனித புனிதருங்கிறத, இன்னொன்று இந்த மதவெறிய, இந்துக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு, நாங்கள் இல்லைன்னா இந்து மதத்தை மற்றவங்கெல்லாம் அழிச்சு போடுவாங்கன்றத. இந்த ரெண்டு நேரேட்டிவுமே மென்மையாக, ரொம்ப மென்மையாவது இப்போ நீர்த்து போக ஆரம்பிச்சிருக்குது. அது மக்கள் மத்தியில் மெல்ல செல்வாக்கு இழந்துகிட்டு இருக்குது. அதுலேயும் இந்தியாவில் கடந்த பத்து பதினஞ்சு வருஷமா பிஜேபியை பெரிய அளவுக்கு தலையில தூக்கி வச்சுட்டு கொண்டாடினது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அதுலேயும் குறிப்பாக நார்த் இந்தியா சைடில் இருக்கிற அப்பர் மிடில் கிளாஸ் ஆட்கள் தான். Upper caste upper middle class ஆட்கள் தான் பிஜேபியை பெரிய அளவுக்கு கொண்டாடினது. அவங்களுக்கே இவங்க மென்மையா ரொம்ப மென்மையா இறக்க ஆரம்பிச்சிருக்குது. அது அவங்களுக்கும் ஓரளவுக்கு இப்போ புரிய ஆரம்பிச்சிருச்சு. பிஜேபி எல்லாம் நமக்கு எந்த நல்லதும் நடக்காது போலயே, சும்மா இந்து இந்துன்னு நம்ம கோவணத்தை தான் உருவுறாங்க போலையன்றதெல்லாம் அவங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்குது. அதுலேயும் குறிப்பா இந்த லாங் டைம் கேபிட்டல் கெயின் டேக்ஸை ஏற்றி இருக்கிறாங்கல்ல, அதுல அந்த இன்ஃபிளேஷனை அட்ஜஸ்ட் பண்ணி வர்ற பெனிஃபிட்டை எல்லாம் கட் பண்ணிட்டு, பெனிஃபிட்டும் கிடையாது ஒரு வெங்காயமும் கிடையாது, உங்க லாபத்தில் பன்னெண்டரை பர்சன்ட் டேக்ஸாக கட்டிருங்க அப்படின்னு அவங்க ஒரே போடா போட இந்த அப்பர் மிடில் கிளாஸ் ஆட்களோட மத்தியில் இது பெரிய அதிருப்தியை கிரியேட் பண்ணியிருக்குன்றதெல்லாம் பிராக்டிக்கலான உண்மை. ஏன்னா இந்த இந்தியாவோட குரோத்தில் இவ்வளவு பெரிய பொருளாதார வளர்ச்சியில் பெரிய அளவுக்கு இந்தியாவில் பலனடைஞ்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த அப்பர் மிடில் கிளாஸ் ஆட்கள் தான். ரியல் எஸ்டேட்டு, அதாவது நிலம் வாங்கி விற்கிறதன் மூலமாக கிடைக்கிற பெரிய லாபம், ஷேர் மார்க்கெட் முதலீடுகள்லேருந்து வர்ற லாபம், பேங்க்கில் போடுற ஃபிக்ஸட் டெபாசிட்கள்லேருந்து வர்ற லாபம், இந்த மாதிரி பரவலான லாபங்களில் அதிகமாக பலனடைகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட அப்பர் மிடில் கிளாஸ் தான். அவங்களுக்கு தான் இந்த லாங் டைம் கேபிட்டல் கெயின் டாக்ஸின் மூலமாக ஜி கவர்மெண்ட் ஆப்பு வச்சிருக்குது. அதனால இந்த மாதிரி டிவி விவாதங்களில் கலந்துக்கிற சங்கிகள்லாம் ஆத்தா அம்மான்னு அவங்களையெல்லாம் அப்பப்போ துணைக்கு கூப்பிடுறதெல்லாம் இனிமேல் தொடர்ச்சியாக நடக்கும், அதிகமாகவே நடக்கும். அது இல்லாமல் அந்த பக்கம் ராகுல் வேற இந்த சங்கி கும்பலை போட்டு பாடா படுத்துறாப்புல. அவர் பேசுகிற அந்த ஓபிசி எஸ்சி எஸ்டி பாலிடிக்ஸை சங்கி கும்பலால் சகிச்சுக்கவே முடியல. அதாவது இந்தியாங்கிறது பிராமின் டாமினேஷன் உள்ள ஒரு நாடு. இந்தியாவின் அத்தனை அதிகார மையங்கள்லையும் பிராமணர்கள் நீக்கமர நிறைந்திருக்கிறார்கள். இன்ஃபேக்ட் இந்தியாவோட அதிகாரமே அவாள்கிட்ட தான் இருக்குதுங்கிறத நேரடியாக சொல்லாம மறைமுகமா எதுலேயுமே ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கு ரெப்ரசன்டேஷனே கிடையாது. அதில் இருக்குதா இதில் இருக்குதா, நிம்மி அல்வா கிண்டுறாங்கல்ல, பட்ஜெட் தயாரிக்கிறதுக்காக அல்வா கிண்டும் போது பக்கத்தில் நிற்கிற யாருமே ஓபிசி எஸ்சி எஸ்டி கிடையாது. இந்த நாட்டோட மக்கள் தொகையில கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கிறது ஓபிசி எஸ்சி எஸ்டி தான். அவங்கள யாருமே ஏன் நிம்மி பக்கத்தில் நிற்கல அப்படிங்கிறத ஒரு மாதிரி ராகுல் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, வீடியோ போட்டு விளக்கிக்கிட்டே இருக்கிறாரு. இதை பார்ப்பன சங்கிகளால் எப்படி தாங்கிக்க முடியும்? ஏன்னா பிஜேபிங்கிறது மொத்த இந்துக்களுக்கான கட்சின்னு கூமட்டைகள்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் தான் பார்ப்பன சங்கிகளுக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாமே. அது மெல்ல மாறி பிஜேபிங்கிறது பிராமண மேலாதிக்கத்தை நிலைநிறுத்துறதுக்காக இருக்கிற ஒரு கட்சி. அவங்களால ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுக்கெல்லாம் என்னைக்குமே எந்த நல்லதும் நடக்க போறதில்லைங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு ரொம்ப மினிமலா ஓரளவுக்கு பரந்துபட்ட மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சிட்டாலே அப்புறம் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. பிஜேபியை யாரும் சீண்ட போறதே இல்லை. அதனாலதான் அத்தனை பார்ப்பன சங்கிகளுக்கும் ராகுல் பேரை கேட்டாலே பச்சை புண்ணுல பச்சை மிளகாயை வச்சு தேய்ச்ச மாதிரி அப்படி எரியுது. ராகுல்லாம் ஒரு ஆளா, அவர் பேசுறதெல்லாம் ஒரு பேச்சா, அவர் பனியனை போட்டுக்கிட்டு பார்லிமெண்ட்டுக்குள்ள போறாரு, அவருக்கு என்ன மெச்சூரிட்டி இருக்குது, அவர் ஜாதி என்னன்னே அவருக்கு தெரியாது, அவரெல்லாம் ஜாதி வாரி கணக்கெடுப்பை பத்தி பேசுறதா அப்படின்னு அத்தனை சங்கிகளை அனத்து அனத்துன்னு அனத்துறாங்க. அதுலயும் கங்கனா ரணாவத் மாமியெல்லாம் அதோட உச்சத்தையே தொட்டுட்டாங்க. அதே ராகுல் பார்லிமெண்ட்ல பேசுறதெல்லாம் பார்க்கும்போது சுயநினைவோட பேசுற மாதிரி எல்லாம் ஒன்றும் தெரியல, அவர் ஏதோ போதைப் பொருட்களை உட்கொண்டு வந்து பேசுற மாதிரி தான் தெரியுது. அவர் போதை போட்டிருக்கிறாரா இல்லையான்னு செக் பண்ணிட்டு தான் அப்புறமா உள்ள விடணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அந்த மாமியை அணத்துறாங்க. ஸோ ராகுல் சரியான பாதையில போயிட்டு இருக்கிறாரு. சங்கிகள்லாம் அணத்துறாங்கன்னா அவர் சரியான பாதையில போயிட்டு இருக்கிறாருன்னு தான் அர்த்தம். ஆக்சுவலா India back to the form, அதாவது இந்திய அரசியல் தன்னோட இயல்பு நிலைக்கு மெல்ல ரொம்ப மெல்ல திரும்பிக்கிட்டு இருக்குது. மதவெறியெல்லாம் மெல்ல ரொம்ப மெல்ல மங்க ஆரம்பிச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி இதை நாம புரிஞ்சுக்கலாம். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆத்தா அம்மாங்கிற அந்த மெயின் மேட்ருக்கு வர்றேன். அதாவது சங்கிகள்லாம் இதுக்கு வருத்தப்பட வேண்டாம். என்னடா நம்மால் ஒருத்தர் இப்படி பப்ளிக்கா ஆத்தா அம்மான்னு அவங்களையெல்லாம் துணைக்கு கூப்பிட்டாரு, இது அசிங்கமா இருக்குதே, ஆபாசமா பேசிட்டாரு அப்படின்லாம் வருத்தப்பட வேண்டாம். இதுக்கு எப்படி முட்டு கொடுக்கறதுன்னு நானே சொல்லித்தரேன். உங்களோட வேத வெங்காய புனிதமெல்லாம் கெடாம, இந்துத்துவத்தின் புனிதம் கெடாம இதுக்கு எப்படி முட்டு கொடுக்கறதுங்கிறத அழகான தமிழ்ல எளிமையா நானே உங்களுக்கு சொல்லித்தரேன். கூமட்ட சங்கிகள்லாம் உங்களோட மொத்த கவனத்தையும் ஒரே புள்ளியில குவிச்சு கூர்ந்து கவனிங்க. அதாவது சங்கிகள்லாம் இந்த மேட்ருக்கு எப்படி முட்டு கொடுக்குறீங்கன்னா, அவரை அம்மா ஆத்தான்னு சொன்னார்ல, அது ஒன்றும் கெட்ட வார்த்தை கிடையாது, ஆபாசமான வார்த்தை கிடையாது. அதெல்லாம் ஏற்கனவே எங்களோட வேத வெங்காயங்கள்ல இருக்கிறது தான், இந்துத்துவத்தின் புனிதத்துல புதஞ்சு கிடக்கிறது தான். அதாவது கோமாதா குலமாதா இந்த ரெண்டு வார்த்தையும் தான் அவரு ஆத்தா அம்மான்னு சொல்லியிருக்கிறாரு. அவ்வளவுதான். கோமாதால இருக்கிற அந்த நடுவில் இருக்கிற மாவை எடுத்துக்கிட்டா எடுத்துட்டா என்ன வரும்? கோதான்னு வரும். அதையே வேகமாக சொன்னா ஆத்தாங்கிற அந்த கெட்ட வார்த்தையா மாறிடும், ஆபாசமான வார்த்தையா மாறிடும். அதே மாதிரியே இந்த குலமாதாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல இடையில இருக்கிற லா, அந்த கட்டம் கடைசியா இருக்கிற தா, இதை ரெண்டையும் வெளியில எடுத்துட்டா அங்க என்ன வரும்? குமா அப்படின்னு வரும். அதையே வேகமாக சொன்னோம்னா அம்மாங்கிற அந்த ஆபாசமான வார்த்தையா மாறிடும். அவ்வளவுதான். அவர் அதைத்தான் சொல்லியிருக்கிறாரு. அவர் கெட்ட வார்த்தையெல்லாம் ஒன்றும் பேசல. ஏன்னா எங்களுக்கு கோமாதா தானே குலமாதாவே. நாங்கள் சங்கிகளான நாங்கள்லாம் எங்களுக்குள்ள பேசிக்கிறதே அப்படிதான். டே கோமாதா, அங்க என்ன கூந்தலா புடுங்குற குலமாதா, மூடிக்கிட்டு இங்க வாடா, போன மாசம் பணம் உடனே திருப்பி தர்றேன்னு வாங்கினியல்றா குலமாதா, இன்னும் ஏன்டா திருப்பி தரல கோமாதா, நீ சோறு தான் திங்கிறியா இல்லை வேற ஏதாவது திங்கிறியாடா கோமாதா அப்படின்னு எங்களுக்குள்ளேயே நாங்கள் ரொம்ப அன்பா இப்படி தான் பேசிக்குவோம். டே இங்க வாடா குலமாதா, அதை போய் எடுத்துக்கிட்டு வாடா கோமாதான்னு நாங்கள் எங்களுக்குள்ள பேசுறதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரண ஒரு விஷயம்தான் அப்படின்னு சங்கிகள் இதுக்கே ரொம்ப ஈஸியாக முட்டு கொடுக்கலாம். ஏன்னா அண்ணாமலை பல்லு படாம பண்றாங்கன்னு பேசிட்டு அதை அவர் இப்படித்தான் ஒரு மாதிரி சமாளிச்சாரு. எங்க ஊர் பக்கமெல்லாம் பல்லு படாம பண்றது, எண்ணெய் போட்டு உருவுறதெல்லாம் அங்காளி பங்காளிக்குள்ள அடிக்கடி பேசிக்கிற ஒரு விஷயம்தான், அது ஒன்றும் ஆபாசமான வார்த்தையெல்லாம் கிடையாதுன்னு அவர் ஒரு மாதிரி உருட்டி அப்படிதான் சமாளிச்சாரு. அதே மாதிரி தான் கோமாதாவையும் குலமாதாவையும் கொண்டு போய் ஆத்தா அம்மாங்கிற அந்த ஆபாசமான வார்த்தையோட ஒரு மாதிரி கோத்து விட்டீங்கன்னா பிரச்சனை முடிஞ்சுதே, அவ்வளவுதானே. சங்கிகளான நாமெல்லாம் எப்பயும் யூஸ் பண்ற டெக்னிக் தானே இதெல்லாம். அதனால ரொம்ப பெரிய பிரச்சனையை நான் ரொம்ப சிம்பிளா தீர்த்துருக்கிறேன். சங்கிகள்லாம் பார்த்து எனக்கு ஏதாவது பண்ணுங்க, நியாயப்படியே சங்கிகள்லாம் சேர்ந்து எனக்கு விழா எடுக்கணும். ஏன்னா இந்துத்துவத்தின் புனிதம் கெடாமையே இந்த வார்த்தைகளுக்கு முட்டு கொடுத்துருக்கிறேன். இது எவனாலையும் முடியாத, என்னால் மட்டும்தான் முடியும். அதனால சங்கிகள் விழா எடுக்கணும், இல்லைனாலும் பரவாயில்ல, சூப்பர் தேங்க்ஸ்லயாவது ஏதாவது போட்டு விடுங்க. மற்றபடி சவுக்கு சங்கர் ஒரு நிருபரை ஆபாசமா திட்டின விஷயத்திலையெல்லாம் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா சவுக்கு சங்கர்கிட்டையெல்லாம் மரியாதையை எதிர்பார்க்குற அளவுக்கு அந்த நிருபர் மானங்கெட்டு போயெல்லாம் இருக்க மாட்டாரு. ஏன்னா நாம ஒருத்தர்கிட்ட மரியாதை எதிர்பார்க்குறோன்னு வைங்க, முதல்ல நமக்கு மரியாதை கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு மினிமமாக ஒரு மரியாதை இருக்கணும். சவுக்கு சங்கருக்கெல்லாம் அது கிடையாது. அது அந்த நிருபருக்கும் நல்லாவே தெரியும். அதனால நிருபரை சவுக்கு சங்கர் அவமானப்படுத்திட்டாருன்னு பேசுறதெல்லாம் எந்த அர்த்தமும் இல்லை. ஆக்சுவலாக சவுக்கு சங்கர்கிட்ட ஏதாவது பிரேக்கிங் நியூஸ் தேருமான்னு அந்த நிருபர் முயற்சி பண்ணியிருக்கிறாரு, அவ்வளவுதான். ஏன்னா சவுக்கு சங்கர் ரொம்ப நாளாக உள்ளேயே கிடக்கிறாப்புல, உள்ள ஊற்றிக்கிறது, உரியறது, ஊதுறதெல்லாம் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. கிடைக்கவே கிடைக்காதுன்னு நான் சொல்ல வரல. இருந்தாலும் வெளியில் கிடைக்கிற மாதிரி அவ்வளோ தலுசாக உள்ளே கிடைச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். வெளியில் நம்ம சௌரியத்துக்கு ஊற்றிக்கலாம், நமக்கு தேவைப்பட்ட நேரத்தில் உரியலாம், ஊதலாம், என்ன வேணும்னாலும் பண்ணலாம், ரம்மியமாக இருக்கலாம். உள்ளங்கிறது அவ்வளோ சௌரியமாக இருக்காதுல்ல. ஸோ சவுக்கு சங்கர் எப்படியும் வெறி நாய் கடிச்ச ஒரு மனநிலையில தான் இருப்பார். அவரை லைட்டாக ட்விஸ்ட் பண்ணி விட்டோம்னா ஏதாவது பிரேக்கிங் நியூஸ் கிடைக்கும். திமுக, ஸ்டாலின், உதயநிதினு ஏதாவது வார்த்தைகளை விடுவார். அதை வச்சு ஒன்று ரெண்டு நாட்களை ஓட்டலாம் அப்படின்னு அந்த நிருபர் ட்ரை பண்ணியிருக்கிறாரு. இதில் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட் என்னன்னா, அவர் எதிர்பார்த்ததை விட பெரிய பிரேக்கிங் நியூஸை தான் சவுக்கு கொடுத்துருக்கிறாரு. ஆனால் என்ன பண்ணுறது, அதை பப்ளிக்காக டிவியில் போட முடியாது. இந்த யூடியூப் கண்டென்ட்களுக்கு அது உதவுமே தவிர பப்ளிக்காக அதை டிவியில் பிரேக்கிங் நியூஸுங்கிற மாதிரி போட முடியாது. அதுதான் அதில் இருக்கிற சோகம். ஸோ பொதுவெளியில் மனித புனிதர் வேஷம் போடுற மகாத்மாக்களோட யோகிதையெல்லாம் உண்மையில் இப்படித்தான் இருக்குங்கிற யதார்த்தமான உண்மையோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.